எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் Mannai Mubarak. நல்ல குளிருங்க பஹ்ரைனில், சரியான குளிர். ஒன்றும் இல்லைங்க, நான் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ இங்கே பஹ்ரைனில் உள்ள நம்ம நண்பர்கள்லாம் சுற்றி அவங்களோட இதெல்லாம் நம்ம கேட்டு நிறைய வீடியோ போடுவோம். தொடர்ந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இப்போ நம்ம ரெண்டு பிள்ளைங்க நிற்கிது, நம்ம பசங்க நிற்கிது. அவங்க வீடியோ எடுப்போம் வாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
என்னண்ணே?
தம்பிகளா எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா மாப்பிள.
தம்பி எப்படி இருக்க?
ஆனால் நல்லா இருக்குங்க.
திருநெல்வேலிக்கார கேளுங்க.
உன் பேர் தம்பி?
அலெக்ஸ்.
அலெக்ஸ். எந்த ஊருப்பா?
மன்னார்குடி.
மன்னார்குடி. ஏப்பா இந்து மண்ணையா?
மன்னை.
நம்ம ஊரை சொல்றிய? நம்ம ஊர் தான், நம்ம ஊருக்கார பையன் தான் பார்த்துங்க.
ம்.
தம்பி நீ
தேனியில இருந்து.
திருநெல்வேலிண்ணா.
திருநெல்வேலியா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலினாலே ஒரு
திருநெல்வேலினாலே அல்வா அல்வா தான்.
நம்ம ஜிபி முத்தூர்ண்ணே. ஜிபி முத்து, ஜிபி முத்தூர்.
ஜிபி முத்து.
ஜிபி முத்தாடா?
இல்ல ஏழை இப்படி பண்றிய,
நம்ம அல்வா அருவா எல்லாம் நம்ம தான்.
உங்க ஊர்ல திருநெல்வேலின்னு சொன்னாலே ஒண்ணு அருவா
கிறுக்கு மெண்டல் பயலுலா செத்த பயலுலா.
நல்லா
இல்லைன்னா அல்வா.
இப்ப ஜிபி முத்து.
எவ்வளோ நாள் ஆச்சு தம்பி? ஒரு நிமிஷம்.
நாங்கள் வந்து 2 வருஷம் ஆச்சுண்ணா. 2 வருஷம்.
2 வருஷம் ஆச்சு. குளூர்ல உனக்கு ஜாலியா நிக்கிற?
ஊரில் அப்படிலாம் ஒன்றும் தெரியலண்ணா.
உள்ளூர்ல குளிர்ற மாதிரியே இருக்காடா உனக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏன் என்ன ஃபோன் வெள்ளையாக காட்டுமா கருப்பாக காட்டுமா? கேமரா
சரி சரி, கேமரா வெள்ளை ஒன்று வெள்ளை வெள்ளைன்னு காட்டிடுவோம்.
கருப்பாக காட்டினா ஓகே தான்.
சரி, எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு நிமிஷம், எவ்வளோ நாள் ஆச்சு?
2 வருஷம்.
2 வருஷம். எங்கே வேலை பார்க்குற?
நான் வந்து இப்போ வந்து ஒரு டைமண்ட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி சரி, என்ன வேலை?
அங்கே ஒரு ஸ்டோர் கீப்பர் ஆஃபீஸில் வேலை நல்லா போய்கிட்டு இருக்குண்ணா.
வேலை என்ன அப்படி போகுது? எப்படி பிடிச்ச பஹ்ரைன் உனக்கு பிடிச்சிருக்கா?
பஹ்ரைன் வந்து பிடிச்சிருக்கு, ஓகே தான்.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
மற்ற நாடு மாதிரி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது.
ஆ, ஜாலியாக இருக்கீங்களாடா வேலைக்கு போயிட்டு வந்து? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவா?
ஏன்னா இன்னைக்கு வெள்ளி, நாளைக்கு லீவு, 2 நாள் லீவுனால வைப் ஆகிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு எங்கே சுற்றிட்டு வந்தீங்க? போயிட்டு இருக்க. தம்பி நீ உனக்கு எப்படி போய்? நீ எப்போ எவ்வளோ நாள் ஆச்சு வந்து?
நான் வந்து ஒரு 2.5 மாதம் ஆகுதுண்ணா.
2 மாதம். எங்கே வேலை பார்க்குறீங்க?
நான் இங்கே ராஜ உணவகம் ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆ.